ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நான் வெள்ளை கலர் புலாவ் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையானது முதல்ல அரிசியை நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் வந்து சீரக சம்பா தான் எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவி தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேப்சிகம்மு, கேரட்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன், பச்சை பட்டாணி இருக்கட்டும் சைடில். வாங்க ஒரு குக்கர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா ஸ்டவ் சூடு ஏறட்டும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் பத்தாது, நம்ம கொஞ்சம் கோல்டு வின்னர் ஆயிலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும் ஆயிலு. உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா சூடு ஏறட்டும். நான் வந்து இப்போ இதை ஒரு பிரிஞ்சால் இலை, பட்டை லவங்கம், ஒரு அன்னாச்சி பூவு, ரெண்டு ஏலக்காய் போடுறேன். ஆயில் நல்லா சூடு ஏறிடுச்சு. கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுபடட்டும். இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது இந்த பழவு வந்து. சிம்பிளாக காரம் இல்லாமல் ரெண்டு பச்சை மிளகா தான் நான் சேர்க்க போகிறேன். நல்லா காரம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பொன்னிறமாக இந்த வெங்காயம் வந்து பொரியட்டும். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. வீடியோ தள்ளாமல் பாருங்கள். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் இப்போ ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பாடு. இப்போ லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காய் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கேப்சிகம், ஒரு கேரட்டு, நல்லா பெரிய கேரட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொஞ்சம் பட்டாணியும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இதிலேயே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினா போட்டால் போதும், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தக்காளி எதுவும் நான் சேர்க்க மாட்டேன். இது வந்து வெள்ளை கலர் புலாவ், இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி நல்லா பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. நம்ம தண்ணியெல்லாம் இருத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருந்தால் ரெண்டு கிளாஸ் தண்ணி, அந்த அளவுக்கு மெஜர்மெண்ட் எடுத்து நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக உங்களுக்கு கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், நான் வந்து இப்போது உப்பு இந்த சாதத்துக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்து நான் கல் உப்பு தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணியை ஊற்றி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி அளவு அதுதான். நல்லா லைட்டாக கிண்டி விட்டுட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்பவே அருமையாக இருக்குது. உப்பு இருக்கா இல்லையா டெஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்தா போதும். நம்ம லைட்டாக கிண்டி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும்.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது. சூப்பரான ஒரு வெள்ளை கலர் புலாவ் ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்கள். நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். ஒரு பாதி அரிசி வெந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். வெந்ததும் நம்ம குக்கர் மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். ஒரு எட்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வெந்து சூப்பரான ஒரு புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். எட்டு நிமிஷத்தில் ஒரு விசில் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள்.